ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். உங்களில் நிறைய பேருக்கு வந்து character certificate எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுல வந்து சந்தேகங்கள் இருக்குது. ஸோ அந்த சந்தேகங்கள் பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டு த்ரீ பேட்ச்க்கு வந்து என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் நான் போட்ட வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன். அதை ஒரு டைம் பார்த்துங்க. ஏன்னா பெரிய சேஞ்சஸ்லாம் கிடையாது, அதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படிங்கிற வந்து அதை பண்ணிங்கன்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஒவ்வொரு வீடியோவிலும் ஏதோ ஒரு நியூ டாபிக், நியூ பாயிண்ட்ஸ் வந்து நான் வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ அதை நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்து அதை நோட் பண்ணி கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னாவே வந்து இது ஈஸியாக முடிஞ்சிடும். ஓகே, ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்னோடய ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃபைல் வந்து வாங்கிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஃபைலு, அதை கரெக்டாக வைக்கிற மாதிரி ஒரு நல்ல மொத்தமாக சூப்பர் ஃபைல் ஒன்று வாங்கிக்கோங்க. அது ஒரு டென் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து வைக்கிற மாதிரி அந்த அந்தளவுக்கு ஒரு ஃபைல் இருக்கணும். ரொம்ப மொத்தமாக ஒரு பெருசாக தேவையில்லை, சின்னதாக இருந்தாலும் கூட கொஞ்சம் குவாலிட்டியாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. முதல்ல இது. அடுத்தது நீங்கள் வந்து இப்போ போலீஸ் வெரிஃபிகேஷனுக்காக ஸ்டார்ட் பண்ணீங்க, அந்த ப்ராசஸ்லேருந்து நீங்கள் ஜாயினிங் பண்ணுறீங்களா, அதில் ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சேகரிக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி ஆவணங்கள் எல்லாத்தையும், அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் என்னென்னா அப்பப்போ பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து இப்போ நான் வேலைக்கு சேர்ந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. இந்த பன்னெண்டு வருஷத்தில் முன்னாடி வந்து இந்த character சர்டிஃபிகேட்டுக்காக நான் என்னெல்லாம் பண்ணனோ அதை இன்னும் அப்படியே வச்சுருக்கேன் பிரிண்ட்டு போட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிறது பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். ஒரிஜினல் டாக்குமெண்ட் தனியாக, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வாங்குகிற டாக்குமெண்ட் தனியாக, இது எல்லாத்தையும் பிரித்து பிரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து character certificate பற்றி நான் வந்து மேலோட்டமான பாயிண்ட்ஸ் வந்து சொல்லிடுறேன். பட் லிங்க்கில் வந்து நீங்கள் போய் வந்து அதோட டெப்த்தான நாலேஜ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ character certificate எப்படி வாங்குறது அப்படின்னா, உங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து டூ டேஸ் வந்து ஒரு ப்ராசஸ். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, டேரெக்டாக போயிட்டு வந்து டிஎம்டியோ நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் அவங்க வந்து போட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை என்ன, character certificate வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை ப அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து டூ டேஸில் வந்து டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிட்ட வந்து இங்கே லோக்கல் போலீஸ்கிட்ட வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. மேக்ஸிமம் வந்து டூ டேஸில் வந்து இந்த ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். இந்த ஒரு ப்ராசஸ் முடிஞ்சு உங்கள் மேலே வந்து எந்த கேஸும் இல்லை, எஃப்ஐஆர்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு ரொம்ப தெளிவாயிடுச்சு அப்படின்னாவே வந்து ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தது இதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இந்த ஃபார்மில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். ஓகே, இந்த ஃபார்மில் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, விஓ கிட்ட போங்க. ஓகே, நீங்கள் வந்து நீங்கள் போலீஸ்ட்டு வாங்குற அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் அதையும் ப்ளஸ் வந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு இதுலேயும் கூட வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு ஃபார்மாக கூட ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா கூட பின்னாடி வந்து அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் எடுத்து விஓ கிட்ட போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து விஓ கிட்ட போட்டு இந்த இதில் வந்து இந்த இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிடுங்க. இந்த இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிடுங்க. லோக்கலில் வந்து நான் வந்து எங்களுடைய ஊர் தலைவர் அவர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் அந்த வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விஓகிட்ட போனேன். ஸோ அந்த மாதிரி ஊரில் தெரிஞ்ச ஆளுக்கிட்டையும் நன்னடத்தை சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு தாசில்தாரும் ஒவ்வொரு விஓவும் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் ப்ராசஸ் வந்து மோரார்லெஸ் சேம் தான். நீங்கள் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டிங்கன்னா அந்த டாக்குமெண்ட் வச்சுக்கிட்டு டேரெக்டாக வந்து விஓ கிட்ட போங்க. விஓ கிட்ட போனோன்னே இங்கே வந்து இவங்க இந்த இந்த ஸ்பேஸில் கீழே இருக்குது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு, இந்த ஃபேஸில் வந்து அவங்க கொஞ்சம் அவங்களுக்கு வந்து மோல் வச்சு, அதாவது சீல் வச்சு சைன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆர்ஐ கிட்ட போகணும். ஆர்ஐ கிட்ட முடிஞ்சதுக்கப்புறம் தாசில்தார்கிட்ட போகணும். தாசில்தார் முடிஞ்சதுக்கு தாசில்தார்ட்டையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சப் கலெக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா வந்து வேலை முடிஞ்சிடும். ஓகே, நீங்கள் வந்து விஓஓ, ஆர்ஐ, தாசில்தார் இந்த மூணும் முடிஞ்சிச்சுன்னா சப் கலெக்டர் வந்து போட்டுருவாங்க. ஏன்னா எது பிரச்சனாலும் வந்து அவர் வந்து என்ன சைனிங் அத்தாரிட்டி தான். பட் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறது யாருன்னா விஓ, ஆர்ஐ, தாசில்தார் இவங்க தான். அதனால் வந்து இவங்க போட்டுட்டாங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு வந்து டிஎம் வந்து ஈஸியாக போட்டுருவாங்க. ஸோ இதுதான் வந்து பேசிக்கான ப்ராசஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா இந்த லோக்கலில் இருக்க பொலிட்டிஷியன், அதுக்கப்புறம் வந்து இந்த தலைவர், கவுன்சிலர், இவங்களாம் என்ன அப்படின்னா அந்த அந்த விஓஓ, தாசில்தார் இவங்ககிட்டலாம் கொஞ்சம் லிங்க் இருக்கும். ஸோ உங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு இவன் வந்து இந்த பையன் நல்ல பையனா அப்படிங்கிறதுக்கும், ப்ளஸ் வந்து வேலையை வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிறதுக்கும் அவங்கள மாதிரியோட உதவி கூட எடுத்துக்கலாம். சிலது வந்து நம்மளே போராடி வாங்குறது பெட்டர். இப்போ நான் என்னுடைய டைம்லாம் வந்து நானே போராடி தான் வாங்கினேன். ஸோ போராடி பண்ணும்போது வந்து ஒன் ஆர் டூ டேஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகலாம். பட் நிறைய அனுபவம் வந்து கிடைக்கும். இல்லை சீக்கிரம் சீக்கிரம் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட்களோட வந்து, ஏன்னா இவங்களாம் வந்து ரெகுலராக வந்து அந்த பிளேஸுக்கு வந்து போயிட்டே இருப்பாங்க. விஓ, ஆர்ஐ, தாசில்தார் இவங்களோட கான்டாக்ட்லேயே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சொல்கிறத வந்து இவங்க சொன்னால் கொஞ்சம் உண்மையாக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து சில விஷயங்கள் வந்து செய்வாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து சீக்கிரம் முடியும்னா இந்த ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து இது வந்து சிம்பிள் தான், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் டேஸ் அவ்வளோதான். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வந்து நீங்கள் முடிக்கலாம். அது வந்து உங்களுடைய சாமர்த்தியம் தான். ஸோ இதில் வந்து வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் வந்து வீடியோவோ இல்லை அதே இடத்துல ஆன்சர் கொடுக்கறதுக்கோ ட்ரை பண்ணுறேன். All the best.